ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீவியஸாக நம்ம போட்ட பொன்னாங்கண்ணி கீரைக்கு நிறையவே சப்போர்ட் பண்ணிங்க. அதுக்காக உங்களுக்கு thank you சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நம்ம ரத்த கூட்டு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஆட்டு ரத்தத்தை வாங்கிட்டு வந்து நல்லா 4 முறை க்ளீன் பண்ணி அலசி எடுத்துக்கோங்க. அதை ஒரு கடாயில் போட்டு ஒரு 20 நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. அது நல்லா வெந்ததும் அதை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஆட்டு ரத்தத்தை தாளிக்கிறதுக்காக நம்ம ஒரு 4 வெங்காயம், 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அது எல்லாத்தையுமே சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி நம்ம சைடில் வச்சுக்கிறோம். இப்போ ஒரு கடாயில் 4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு சீரகம், சோம்பு சேர்த்துட்டு அதில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச அந்த ரத்தத்தை எடுத்து நம்ம இதில் போட்டு நல்லா கிளறிக்கணும். நல்லா கிளறி எடுத்து ஒரு பதத்துக்கு வந்ததும் அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு பொடி சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அதில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்குனா சுவையான இரும்பு சத்து நிறைந்த ஆட்டு ரத்த பொரியல் ரெடி.